ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ப்ரோக்ராம் எங்களுடைய ஸ்கூலில் நடந்தது. அதோட வீடியோ தான் இது. பசங்களே கொழுக்கட்டை, சுண்டல் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. பாருங்கள், சக்கரை பொங்கல், கொழுக்கட்டை, சுண்டல் எல்லாமே. டீச்சர்ஸ் டே செலப்ரேஷன் நேற்று நடந்தது இல்லையா, அந்த போர்டு அதை கழட்டவே இல்லை, அப்படியே இருக்குது. அவனுக்கு அந்த தும்பிக்கை மூக்கு குத்து தான், அதனால் அதை எடுக்க சொல்லிட்டாங்க. மூக்கு பிடிச்சி விடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு எடுத்துடலாம் அப்படின்னு எடுத்துட்டாங்க. இப்போ சாங்கு.
அவரை தொழ வேண்டும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுள் மெய் உறையும் அவரை தொழ வேண்டும்.
கிட்ட போயிடுவாரு, கிட்ட போயிடு, கிளியாரிட்டி வரும்.
சூரிய முதலாய் ஒன்பது கிரகம்.
என் கூட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபு இவரை விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பேசுகிறதுக்காக வர வச்சுருக்காங்க. ஃபியூ மினிட்ஸ் பேசுகிறார் இவர்.
அதனால வந்து எல்லா கடவுள்லையும் வந்து முதல் கடவுள் தான். முருகர் இருக்கார், பெருமாள் இருக்கார், நிறைய கடவுள் இருக்காரு. ஆனா அந்த கடவுள் எல்லாம் வந்து நம்ம வேண்டதுக்கு முன்னாடி முதல்ல விநாயகரை வேணாதான் நமக்கு தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகும். சரிங்களா? எல்லா கடவுளும் முதல் கடவுள் வந்து விநாயகர். ஓகே,
ஓகே, அடுத்து நான் பேசுகிறேன். தும்பிக்கை, பிள்ளையாருக்கு தும்பிக்கை எப்படி வந்தது அப்படின்றதுக்காக ஒரு சின்ன ஸ்பீச், ஒரு டூ மினிட்ஸ் தான் இந்த ஸ்பீச் இருக்கும். அந்த குழந்தைங்க கூட அழகாக அதுக்கான பதிலை சொல்கிறாங்க. எப்படி உருவாச்சு அப்படின்றதுக்கான பதிலை அந்த குழந்தைங்களும் சொல்லியிருக்காங்க.
விநாயகர் சதுர்த்தி நாளைக்கு இல்லையா? இந்த விநாயகர் சதுர்த்திக்கு தும்பிக்கை இருக்கு இல்லையா? எப்படி வந்துச்சு தெரியுமா? எப்படி வந்துச்சு? எஸ்ஸா?
சினிமா பார்க்கலையா?
தெரியல. சொல்லு சொல்லு. தெரியல. ஆ, சூப்பர் சூப்பர்.
Good, very good.
விநாயகருடைய அம்மா பார்வதி அம்மா இருக்காங்கல்ல, இவங்க குளிக்கிறதுக்காக போறாங்க. விநாயகரை வந்து பிள்ளையார் மாதிரி புடிச்சு வச்சுட்டு, கையிலேயே புடிச்சு வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி புடிச்சு வச்சுட்டு, எனக்கு நீ தான் காவல், நான் குளிச்சுட்டு வர வரைக்கும் இங்கே இருக்கணும், யாரையும் உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போவாங்க. பரமேஸ்வர் வருவாரு. அம்மா சொல்லிட்டு போயிருக்காங்க யாரையும் உள்ள விடக்கூடாது அப்படின்னு பிள்ளையார் சொல்வாரு. நான் போனா என்ன அப்படின்ட்டு மீறி போக உள்ள ட்ரை பண்ணுவாரு. அவர் தடுத்து நிறுத்துறதுனால தலையை வெட்டிடுவாரு. தலையை வெட்டிட்டு உள்ள போயிடுவாரு. அம்மா குளிச்சுட்டு வந்த உடனே எங்க பிள்ளையாரு அப்படின்னு கேட்கும் பொழுது தலையை வெட்டிட்டேன், நான் வர்றதுக்கு அலோவ் பண்ணல அப்படின்னு சொல்லுவார். உடனே அம்மா அழ ஆரம்பிச்சிருவாங்க. யாரு?
பார்வதி.
பார்வதி அம்மா அழ ஆரம்பிச்சிருவாங்க. அதனால சிவபெருமான் அவங்களுடைய சேவகர்களை அனுப்பிட்டு யாருடைய தலை முதல்ல வருதோ அந்த தலையை வெட்டி எடுத்துட்டு வா, இதை வந்து ஜாயின் பண்ற அப்படின்னு சொல்லும் பொழுது யானை தான் முதல்ல வருது. அதனால யானையுடைய தலையை வெட்டி உயிர் கொடுக்குறாங்க. இப்படிதான் பிள்ளையாருடைய தலை உருவாகுது. ஓகே.